உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் நிற்கிற இடம் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுதான் இப்போ மனித எலும்புக்கூடுகள் மீட்டெடுக்கப்படுகின்ற செம்மணி பகுதியில் இருக்கக்கூடிய சிந்துபாத்தி மைதானம். இந்த சிந்துபாத்தி இந்து மைதானத்தில் இருந்து தான் தற்போது எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. 19 எலும்புக்கூடுகள் அண்மையில் மீட்கப்பட்டிருந்தது உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம். இந்த இடத்துல சிறுவர்கள் உட்பட பலரது எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அங்கு பல எலும்புக்கூடுகள் இருக்கலாம் என்றும், குறிக்கப்பட்ட பகுதியிலிருந்து இன்னும் அந்த புதைகுழி இன்னும் பெரிதாக காணப்படலாம் என்கின்ற அச்சமும் நிலவி வருகிறது. இந்த பகுதியைத்தான் நீங்கள் பார்க்குறீங்க. நாங்கள் யாருமே அங்கு உள்நுழைய முடியாதவாறு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக புதைகுழி தோண்டப்பட்ட நாளிலிருந்து இங்கே வெளியாட்கள் யாருமே உள் செல்ல முடியாதவாறு போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் வருகின்றார் என்றபடியால் இன்னும் பல மடங்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதிக்கு வந்து இந்த புதைகுழி தொடர்பில் நேரடியாக பார்வையிடுவதற்கு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் வருகிறார். இங்கே வருகின்ற போது அவருக்குரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக பல நூற்றுக்கணக்கான போலீசார் இந்த பகுதி முழுவதும் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதேபோல இந்த சிந்துபாத்தி இந்து மயானத்துக்குள்ளே இருந்து மீட்டெடுக்கப்படுகின்ற எலும்புக்கூடுகள் தொடர்பில் பல்வேறு விதமான கருத்துகள் வெளியாகி வருகின்றதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆடைகள் எதுவுமே இல்லாத நிலையில் அங்கு மிக கொடூரமான சித்திரவதைகளின் பின்னர் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற விடயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் வேகமாக வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய பாதுகாவலர்கள் முன்னால் ஓடி சென்று பாதுகாப்புக்காக செல்கிறார்கள். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் இந்த பகுதிக்கு வருவார். இதன் பின்னர் அங்கு அஞ்சலி நிகழ்வு, அதாவது போராட்டம் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற இடங்களுக்கு சென்று நேரடியாக கலந்து கொள்வார் என்கின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருந்தது. ஆனாலும் அங்கு சில அமைதியின்மை ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் அவர் அங்கு சென்று மக்களுடன் கலந்துரையாடுவது என்பது சில வேளை தவிர்க்கப்படலாம் என்பது தொடர்பிலேயும் பல்வேறு விதமான கருத்துக்கள் நிலவி வருகின்றது. உண்மையில அந்த அசம்பாவிதங்கள் வந்து ஒரு தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய விடயங்கள். இது ஒரு அஞ்சலி நிகழ்வு. இந்த நிகழ்வில் ஒருவர் கலந்து கொள்ள எல்லோரும் பாருங்கள் என்று அழைத்து விட்டு ஒரு மூத்த அரசியல்வாதி ஒருவர் மீது தாக்குதலை மேற்கொண்டு அவரை தாக்குதல் நடத்துவதற்கான முயற்சியை மேற்கொண்டு அவதூறான பேச்சுக்களை பேசி அவரை கலைத்து அனுப்புவதென்பது உண்மையில் ஒரு மிகவும் மன வருந்தத்தக்க விடயம். இந்த இடத்துல அவர் அஞ்சலி செலுத்துவதற்காக வந்திருந்தார். அவர் கடந்த சில நாட்கள் ஒரு இது ஒரு குறிப்பிட்ட ஒரு குழுவினரது செயல் என்று சொல்லித்தான் அங்கிருக்கின்ற மக்களும் சரி பல்வேறு சமூக வலைத்தளங்களிலும் பரவலாகி வருகிறது. உண்மையில இது போன்ற துயர சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடக்காதவாறு எங்களுடைய பகுதியில் இவ்வாறான போராட்டங்களும் நிகழ்வுகளும் வழமையான ஒன்று. இனிவரும் காலங்களில் இவ்வாறான நிகழ்வுகளை ஏற்பாடு செய்கின்ற போது இந்த மாதிரியான சம்பவங்கள் நிகழாமல் பார்த்து கொள்ள வேண்டியது ஏற்பாட்டு குழுவினரதும் அங்கிருக்கின்ற எல்லோரது பொறுப்பாகவும் இருக்கும் என்று சொல்லி கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. அதேபோல பின்னர் வந்த அமைச்சர் ஒருவர் அந்த இடத்திற்கு வந்திருக்கிறார். ஒரு இலங்கை இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டதாக சொல்லப்படுகின்ற அந்த இடத்தில் நாங்கள் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு இடத்திற்கு இலங்கையினுடைய அமைச்சர் ஒருவர் வந்திருக்கிறார் என்பது ஒரு பேசுபொருளாக மாறி இருக்க வேண்டிய விடயம். ஆனால் எப்படி பேசுபொருளாக மாறி இருக்கின்றது என்றால், அங்கு வந்த அமைச்சர் மலரஞ்சலி செலுத்த முற்பட்ட போது அவர் அந்த முறைப்படி பாதணிகளை கலட்டிவிட்டு மலரஞ்சலி செலுத்த முற்பட்ட போதுதான் அங்கு பிரச்சனைகள் உருவாகி அவர் மீதான தாக்குதல் முயற்சி ஒன்றை மேற்கொண்டு அவர் ஒரு மிகவும் அநாகரிகமாக அந்த இடத்திலிருந்த ஒரு சிலர் நடந்து கொண்டு அவரை வாகனத்திலே ஏற்றி கலைத்து விட்டார்கள். அந்த முரண்பாட்டான நிலையில் ஈடுபட்டிருந்த போது அவருடைய பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்கள் அவரை பாதுகாப்பாக என்ன செய்கிறார்கள், அங்கிருந்து வெளியேற்றி அழைத்து சென்றிருக்கிறார்கள். இனிவருங்காலங்களில் இவ்வாறான செயற்பாடுகளை தவிர்க்கிறது தமிழர்களுக்கு நல்லது. உண்மையிலே இந்த அசம்பாவிதங்களால், அமைதியின்மையால் இந்த ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் அந்த பகுதிக்கு வருவாரா இல்லையா என்பதெல்லாம் தொடர்பில் பல்வேறு கேள்விகள் நிலவி வருகிறது. ஆனால் அவரை அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த காணி தொடர்புள்ள, இந்த புதைகுழி தொடர்புள்ள வழக்கு தொடர்புகளாக இருக்கக்கூடியவர்கள் தாங்கள் அதை வலியுறுத்தி அவரை அங்கே அழைத்து செல்வோம் என்று சொல்லித்தான் நிக்கினோம். ஆரம்பத்தில் அவர் அங்கே வருவார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் இந்த அமைதியின்மையின் பின்னர் அந்த பகுதிக்கு வரமாட்டார். இந்த இடத்துல, அதாவது இந்த புதைகுழி இருக்கிற இடத்திற்கு தான் அந்த வழக்கு தொடுநர்களோடு, அதாவது இந்த வழக்கு தொடுநர்களாக தமிழர் தரப்பில் இருந்து வழக்கு தொடுநர்களாக இருக்கக்கூடியவர்களை இந்த இடத்துல சந்திச்சுட்டு அந்த 5 பேரையும் சந்திக்கிறது தான் முடிவாகி இருப்பதாக இப்போதைக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எங்களுடைய செயற்பாடுகளால் உண்மையிலே அங்கே 3 நாட்களாக தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதை ஏற்பாடு செய்தவர்கள் மிகவும் நெருக்கடியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் மிகவும் ஒரு ஆபத்தான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தும் அந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதை பொறுப்புணர்ந்து செயற்படாமல் நாங்கள் அந்த இடத்துல நடந்து கொண்ட ஒரு சில சம்பவங்களால் இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்போ பார்க்கலாம், ஐநா ஆணையாளர் வந்து அதுக்குள்ளே போய் அங்கே நின்று ஒரு குறிப்பிட்ட நேரம் ஆய்வுகளை மேற்கொண்டு விட்டு வந்திருந்தார். இந்த குறிப்பிட்ட மாதிரியே இந்த வழக்கு தொடுநர்களை வந்து அங்கே சந்திக்க கூப்பிட்டிருக்கணும்.
அவர்கள் அங்கே போய் ஐநா மனித உரிமை ஆணையாளரோட சந்திக்க போகிறார். ஆனால் அவர்கள் தெரிவித்துத்தான் போகிறார்கள் என்னென்று சொன்னால், அவரை எப்படியும் போராட்ட இடத்திற்கு நாங்கள் வருமாறு அழைக்கிறதாக சொல்லிக்கொண்டு போயினோம். ஏன் இதில் இங்கே சந்திக்கிறார் என்று சொன்னால், அங்கே சந்திக்கிறத தவிர்க்கிறது மூலமாக இந்த இடத்துல சந்தித்து அவர்களோட கலந்துரையாடுவதற்காகத்தான் இங்கே வர சொல்லிக்கிறார். அந்த 5 பேரை மட்டும்தான் இந்த இடத்துல கூப்பிட்டிருக்கிறோம். இந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்களால் வழிமறிக்கப்பட்ட நிலையில் வேறு ஒன்று அனுப்பப்பட்டிருக்கிறோம். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்க, இந்த இப்படி பற்றை மண்டின இந்த உப்பு தரவைக்குள்ளதான் எங்களுடைய உறவுகள் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த புதைக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அதற்காக நாங்கள் எல்லோரும் தொடர்ச்சியாக பாடுபட வேண்டும், குரல் எழுப்ப வேண்டும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், குவிக்கப்பட்டிருக்கின்ற போலீசாரும் சிலர் பொதுமக்களும் இந்த இடத்துல வந்திருக்கணும். போலீசார் அவருடைய பாதுகாப்பு கருதி நூற்றுக்கணக்கான போலீசார் இங்கும் அங்கும் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த வந்து கொண்டிருக்கிறார் ஆளுநர். சந்திப்பு முடிந்து விட்டது. இப்போ தெரியும் அவர் நேரடியாக அந்த இடத்திற்கு போக போகிறாரா இல்லையா என்பது தொடர்பில் பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் வந்து வாகனங்கள் திருப்பியாச்சு. இனி யாழ்ப்பாண பக்கம் போவதற்கான முயற்சியைத்தான் யாழ்ப்பாண பக்கம் தான் வந்தவை. இப்போ வாகனங்களை திருப்பி யாழ்ப்பாண பக்கமே திரும்பி போயிடும். என்னவே சந்திச்சிட்டாச்சுன்னு சொல்லியிருக்கு. இப்போ அவர்கள் இதில் வந்து சந்தித்து கதைச்சிட்டினா தாங்கள் இந்த இது சந்திப்பு முடிஞ்சு. உண்மையிலே வந்து அந்த அமைதியின்மை ஏற்பட்டது தான் உண்மையான காரணமாக இல்லையான்று தெரியாது. ஆனால் இந்த இடத்துல கதைக்கப்பட்டது ஆரம்ப விடியவிலிருந்தே சொல்லப்பட்டது அங்கே வருவார் என்று தான். ஆனால் பின்னர் சொல்லப்பட்டது வரமாட்டார் என்று. இப்போ யாழ்ப்பாணம் நோக்கி அவர்கள் இந்த குழுவினர் பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள். ஆனால் இந்த இடத்துல அவர்கள் வலியுறுத்தி கொண்டு நிற்கணும், இங்கே வர சொல்லி மக்களோட ஒரு 5 நிமிஷம் கதைக்குமாறு வலியுறுத்தி கொண்டு நிற்கணும். வாகனங்கள் யாழ்ப்பாணம் நோக்கி புறப்பட்டிருக்கிறது. மக்களை சந்திப்பதற்காக ஐநா ஆணையாளர் இப்போது செம்மணி போராட்டம் நடக்கின்ற பகுதிக்கு, செம்மணி சந்தியில் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்ற மக்களை சந்திப்பதற்காக அங்கு விரைந்து சென்று கொண்டிருக்கிறார். பாதுகாப்பு பிரிவினரை பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறோம். உண்மையிலே நல்ல விடயம். அவர் ஐநா ஆணையாளர் பார்த்தீங்கன்னா தெரியும், ஐநா ஆணையாளர் போராட்ட களத்திற்கு உள்நுழைகிறார். இப்போ இந்த பகுதியில் உண்மையிலேயே ஒரு 3 நாட்களாக இந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஒரு சிலருடைய செயற்பாடுகளால் இந்த ஐநா ஆணையாளர் இங்கு வந்து நேரில் பார்க்கின்ற போது பலர் வந்திருக்கிறார்கள். இவ்வாறு பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றன கடந்த காலங்கள். ஆனால் எங்களுடைய முயற்சி, எங்களால் முடிந்தது, முயற்சி என்றதுக்கு அப்பால எங்களால் முடிந்தது இவ்வாறானவர்களை சந்திப்பதும் இந்த போராட்டங்கள் செய்வதும் மட்டும்தான். அப்போ இந்த இடத்துல எங்களுக்கு சாதகமான விடயங்களை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வகையில தான் உண்மையிலேயே ஒரு மிக சிறந்த விஷயம் இந்த இடத்துக்குள்ள வந்திருக்கிறார். அவருக்கு இதை பார்க்க தெரியும் தானே, இந்த மக்கள் எவ்வளவு பேர் ஒன்று கூடி இருக்கிறோம். அவர் கொல்லப்பட்ட உறவுகளுக்காக அமைக்கப்பட்ட பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மலர் தூவி அஞ்சலி செலுத்தி வணங்குறார். இது எங்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி என்று தான் சொல்ல வேண்டும். இந்த tamil மக்களுக்கு, இந்த போராட்ட குழுவினருக்கு, இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய வெற்றி என்று தான் சொல்ல வேண்டும். ஆளுநர் இப்போது இந்த சந்திப்பையும் இந்த அஞ்சலி நிகழ்வையும் முடித்துக்கொண்டு ஆளுநர் ஐநா மனித உரிமை ஆணையாளர் நாயகம் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறார். பார்ப்போம், எங்களுக்கு நீதி கிடைக்குமா? கடந்த காலங்களில் இவ்வாறு நம்பி ஏமாந்த இனம்தான். என்றாலும் எங்களால் முடிந்தது அல்லது எங்களுக்கு முடிந்த முடிவு இது மட்டும்தான். இப்போ 3 நாளாக தொடர்ச்சியாக எரிந்த இந்த அணையா விளக்கு போராட்டத்தில் எரிந்த அந்த விளக்கு இப்போது இங்கிருந்து எடுத்து செல்லப்படுகிறது. எங்களுடைய உண்மைகளும் நடந்த அந்த கொடூரங்களும் வெளியுலகத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக இந்த அணையா விளக்கு இங்கே நிரந்தரமாக நிறுவப்பட்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.